வாங்கிட்டேன். அப்புறம் வேற என்ன நான் வாங்கிட்டேன், புது ஃப்ளைட் வாங்கிட்டேன். ஃப்ளைட்டு நிறுத்த தான் இடம் இல்லை, பார்த்துட்டு இருக்கேன். இடம் இருந்தா சொல்லு. ஓகே. ஏமோ இது வாங்கியாங்கல கிரைண்டர் லோடா லோட லோடா லோடான்ட்டு டீய குடி அழுவுறியா சொல்லுறியா லோடா லோடான்ட்டு இன்னுமா இருக்கு இருக்கு காபி இருக்கு. எனக்கு சூடா குடிச்சு பழக்கம் இல்லை. போட்டா ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு தான் குடிப்பேன். உனக்கு சூடா குடிச்சா பிடிக்காது. சில பேர் நெருப்பு கோழி மாதிரி குடிச்சிருவாங்க, அந்த மாதிரிலாம் நான் குடிக்க மாட்டேன். சங்கரண்ணே, என் உடன்பிறப்பே, என் உயிரின் ரத்தமே, ரத்தத்தின் ரத்தமே, கோச்சிக்கிட்டியா? நீ எங்கேயும் போக மாட்ட, நீ என் லைவுக்கு தான் வருவே, எனக்கு தெரியும். வா, சும்மா கேட்டேன். அட வாங்க பாசு, இதெல்லாம் சகஜம் பாசு. உன் திறமைக்கு எல்லாம் வாங்குவேன். வாங்க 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 செல்வமண்ணே. நீ இப்ப வந்து கமெண்ட் பண்ணலையா? இப்ப நானு ஓகே. செல்வமண்ணே எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வேலையில இருக்கீங்களா? வேலையில இருந்து வந்துட்டீங்களா? அப்பா அதுக்கு பேரு டீ இல்ல ஜூஸ். சிரிக்கிறத பார்த்து ஒருத்தர் வயிறு எறிகிறாருன்னா அது வேற யாரும் இல்லை, என் நண்பன் தான். எதிரி வேற எங்கேயுமே இல்லை, என் நண்பன் தான் எதிரி. யாருன்னு கேக்குறீங்களா? அதுதான் குதிரைமுத்து. நண்பா டூ கதர் வரியா? உங்க எல்லாருக்கும் என் நண்பனை அறிமுகப்படுத்தி வைக்கவா? ரசல் அக்கா, தமிழ் என்ன சொல்லுகிறேன்னு எனக்கு புரியும், ஆனா பதில் சொல்ற தெரியாது. மனசுலாயி மனசுலாய் மனசுலாய் நீங்க சொல்லுங்க, ஓரளவுக்கு நான் புரிஞ்சுக்கிறேன். எனக்கும் கொஞ்சம் கொஞ்சம் மலையாளம் தெரியும், கொஞ்ச நாளா பழகி இருக்கேன். டீ எனக்கு சாரி செல்வம்மா, நான் என்ன பழகி இருந்தாலும் என்கிட்ட இருந்து ஒரு பொருள் வாங்க முடியாதுன்னு உங்களுக்கு தெரியாதா? குடிச்சிட்டேன், காலி டம்ளர் தான் இருக்கு. லைக் போட்டேன் சிஸ்டர். ஏமா இப்பதான் லைக் போட்டியா? உள்ள வரும்போதே வீடியோவை டச் பண்ணி லைக் போடணும் தெரியாதா? என்ன பேட் ஃபெலோ, என்ன ஒரு thanks ஆவது சொல்லுமா? Thanks. Hello hi Ayyappan hi. மெதுவா குடி, பொறையேறிட போகுது. லைவ போட லைவ் போட ஆள் இல்லை. எப்பா மூச்சு விட்டது பேசுமா, மூச்சு விடாம பேசுற. வேலை முடிந்து போய் கொண்டிருக்கிறேன். ஐயோ எனக்கு காத்து வரல, உள்ள போய் ஃபேன் போட்டுக்கலாம், சார்ஜரும் போட்டுக்கலாம். நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வல்லே, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுக வல்லே. சிஞ்சினுக்கா சின்ன கிளி சிரிக்கும் வண்ண கிளி ஓடி வந்தால் மேடையிலே ஆட்டமாட.
எங்க ஊர் பஸ்ஸு பாத்தீங்களா? இதான் பஸ்ஸு. பஸ்ஸு பார்த்துக்கோங்க. பஸ்ஸு நம்ப தெரியாதே, தெரியாதே, தெரியாதே. யாரு கூப்பிடுறாங்க அது பார்த்தீங்களா? ஹாய் சங்கர். சங்கர் என்ன இன்னைக்கு தலைவலி இவனுக்கு போயிருச்சா? சத்தியமா எனக்கு சிரிப்பு வரல. இது போல் ஏ போ ஓறது சந்தோஷமா இரு.
அம்மா பெட் பாருமா.
ம் லைக் போட்டேன். சங்கர் அண்ணனை வம்புழுப்போமா? எங்க நண்பனை காணோம்? நண்பனை வம்புழுப்போமா? நண்பா, ஐயோ மூக்கு வேற அரிக்குது. நான் புதுசா ஒரு ட்ரெயின் கூட வாங்கி வச்சிருக்கேன். ட்ரெயினா? பொம்மை ட்ரெயினா? பேசஞ்சர் வேணுமா? சங்கர் அண்ணா அனுப்பி விடவா? அண்ணா முருகன் அண்ணா ஹாய் வணக்கம். ஏய் சாய், இது எடுத்துட்டு வா, அந்த சார்ஜர். இங்க உட்காந்துக்கலாம். முத்து வணக்கம். எங்க இருக்காரு? வரலையா அண்ணே? அவர் ஒரு பயந்தாங்க என்ன வந்து கமெண்ட் பண்ண மாட்டார். என்னைக்கு நான் நல்லா இருக்கணும் அன்னைக்கு கமெண்ட் பண்ண மாட்டார். என்னைக்கு நான் சீரியஸா இருக்கணும் அன்னைக்கு சும்மா வந்து காமெடி பண்றேன்ற பேர்ல காமெடி பண்ணிட்டு இருப்பாரு. உங்களுக்கு அவரை பத்தி தெரியாது. நேத்தெல்லாம் தலைவலியில இருந்தேன், வெறுப்பேத்திட்டு இருந்தார். இப்ப தலைவலி போயிடுச்சு. மாலை வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி அண்ணே, இனிய காலை வணக்கம். சாரி, மாலை வணக்கம். வம்பா இவனை ஹைடு பண்ண முடியுமா தம்பி? ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, ஓனரே மீ, நான் தான் ஓனர். என்னை நீங்க ஹைடு பண்ண முடியாது மிஸ்டர் சங்கர். ஓ, என்கிட்ட பேசி ஜெயிக்க முடியலையா? நீ எல்லாம் அண்ணனா?